ஏய் தலைவா,
அடிக்க போறாங்க பாவம்.
வர்றா
உக்காந்துருக்குது யாரு?
அடிக்கிறதுக்கு வந்துக்கிறான் போ.
நாட்டு இளவரசி
மாபெரும் சபையில 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் நெத்தில போலாம், 500 ரூபாய் செருப்பு வேணா வாசல் வெளி விடுவாளாம்.
வைக்கிறா, வெளியே விடுறாளாம்.
என்னடி ஆன உனக்கு? ஏய் வந்துட்டாரு எங்க தலைவன், உங்க அம்மால உன்னை தூக்கி போட்டு நக்கிறதுக்கு.
இப்போ நவுத்துக்கு வந்துக்கிறாங்க.
டேய், அட யாரா அவன்? தூக்கி போட்டு நறுக்கு போறேன்னு சொல்றா பையா.
நறுக்கிறதுக்கு வந்து என்ன
ஆ
இன்னும் ஒரு மெரிச்சுவாங்க.
நாங்க பேசி நீ மாட்டு உட்காந்துருக்கீங்க?
ரெண்டு பேரும் போடுங்க.
போடு போடு
நாங்க என்ன உயிர்ப்பா கத்திங்கிற நீ மாடு
மெரிச்சுவாங்க. ஐயோ
உக்காந்துருக்க. ஏய் உக்காந்துரு, நீ மாட்டுங்கன்னு போண்டாவா?
ஏண்டா? ஆமா, யாரு அவரு?
என்னுடைய தலைவன் தூணா பானா
எதுக்கு இங்க வந்து?
டேய் என்ன வேணாம்
பானா அவன் என்னன்னு கேள அவரை.
ஏன்டா இங்க வந்திருக்காரு?
ஓ உத வாங்கி போவோம்.
எதுக்கு வந்திருக்காரு? ஏ கொடுத்து அனுப்பு போட்டோம்.
டேய் யாரவன் உத குடுக்க வந்துக்கிறேன்னு சொல்லு.
உத கொடுக்கும்.
யாருக்கு?
ஓ யாருக்கு?
யாருக்கு?
உன்னை கொஞ்ச நேரத்துல தெரியும் யாருக்கு உதன்னு.
ஏண்டா நான் என்னடா தப்பு பண்ணேன்?
வா,
தள்ளாதடா.
காசு 500 ரூபாய் தெரியா? ஏன் சரியான்னு சொல்லு.
தரேன்.
எதுக்கு சொல்லு தர?
500 ரூபாய் தருவே தர மாட்டியா?
சரி தரேன், காலையில தரேன்.
சரியா?
தரேன்.
அவன் எதுனா யாரோ பேசினான்னா போடா மா விடான்னு சொல்லு.
அப்படி சொன்னா
அதெல்லாம் வாயை திறக்க மாட்டான்.
அது
ஆமா, அப்பா சொல்லக்கூடாது. நான் உஷாருன்னுவேன், அப்பதான் சொல்லணும். 500 ரூபாய் தருவில்ல, அவன் என்ன கேட்டானா உஷாருன்னுவேன்.
சத்தியமா நான் தரேன். சரி நான் சொல்றேன். ஆ
டேய்
ஏய் என்னடி என்ன பாக்குறியா?
வேணாண்டா, வேணாண்டா.
போ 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 நீ போ நீ போ நீ.
அதே மேட்ரு தான்.
அடி தமிழரசி, இந்த இடத்தை விட்டு நீ போக வேண்டும் என்றால் என்னை கட்டி அணைச்சு ஒரே ஒரு முத்தம் கொடுத்துனா நீ போலாம்.
போக வேண்டும் என்றால் முத்தமா?
உஷார் உஷார் உஷார்.
ஆமா.
ஏண்டா கொடுக்க முடியாது, போடா மாவு குண்டா.
என்ன? டேய் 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 டேய்
என்ன டீ வந்து அண்ணன் டீ கொடுக்க போறா?
பாக்கிய எங்க போறப்பா? ஆமா ஆமா.
என்ன என்ன கொடு?
என்ன கேட்டாவா? என்ன கேட்டாவா?
என்ன கேட்டா? ஓ
ஏண்டா அவர் வந்து என்னை பார்த்து முத்தம் கேட்டாருடா.
சரி கொடுக்க வேண்டியதானே?
அவருக்கு எப்படி நான் முத்தம் கொடுப்பேன்?
சரி எனக்கு தான் கொடு.
ஏய் வேலை பையா. ஏண்டா என்ன முத்தம் கேட்டாரா?
ஆ
நான் கொடுக்க முடியாத, போட மாவு கொண்டான்னு சொன்னேன்.
மாவு கொடுண்ணா. அப்படின்னா என்ன?
டேய்
அப்படின்னா என்ன?
நீ தானே சொல்ல சொன்ன, நீ தானே சொல்ல சொன்ன.
என்ன தலையெழுத்து தலையெழுத்து.
டேய் டேய்
உன்னை தான் எட்டு போய் பஞ்சாயத்துல நிக்க வைக்கணும் சாட்சிக்கு.
ஏய் நீ தானே காசு 500 ரூபாய் கொடுத்தா சொல்றேன்னு சொன்ன.
ஏடா
போடி கீரிப்புளி மூஞ்சி போடி. அப்படி
டேய் அவ கேட்டாளா உன்ன?
என்ன என்ன நான் சொல்ல, அவரை தான் சொல்றா.
என்ன சொன்னிய? என்ன சொல்றாளா அவ தான்?
என்ன சொன்னா?
ஏண்டா காசு 500 ரூபாய் கொடுத்து நீ தானே கேட்டேன்.
500 ரூபா கேட்டது உண்மைதான்.
அப்புறம் மாவு கொண்டா சொன்ன.
ஆனா மா உடனே நான் சொல்ல.
சத்தியமா நீ தான் சொன்ன.
கேட்டுக்கோ. அவ கேட்டாளா உன்கிட்ட? விளக்கமா சொல்லிக்கிறான் அவகிட்ட.
எப்படியா முன்ன துட்டு வேணா ஒண்ணு வேணா போடி. உன்னை தான் பஞ்சாயத்தை போய் நிக்க வைக்கணும் சாட்சி கொடு.
ஏண்டா
ஏன்டா வாண்டான்.
தமிழரசி, என்னை கட்டி அணைத்த முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
என்னங்க
நல்ல வேலை அது மாதிரி தான் சொன்னேன் நான். அதை மாட்டு வச்ச தண்ணி அதை சொல்ல.
போடா கம்பு போடா. என்னை கட்டி அணைத்த முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
முத்தம்மா? ஆமா, நான் ஒரு நாட்டு இளவரசி தானே.
இது
என்னை பார்த்து முத்தம் கேட்கிறீங்களே, பார்க்க கூட மூஞ்சி மலை காரி துப்ப மாட்டாங்க.
ஏண்டி என்ன இளவரசி இருந்தா ஒரு முத்தம் கொடுக்க கூடாதா?
இத பாருங்க, இத பாருங்க, நான் அன்னைக்கு ஏதோ தெரியாம பேசிட்டேன், என்னை மன்னிச்சு விட்டுருங்க, நான் போறேன்.
ஏய்
ஏய் ஏய் தெரியாத பேசிட்டியா?
எவ்வளவு ஆணவம் இருக்குண்டா அவளுக்கு.
என்னாச்சு?
ஏய், அன்னைக்கு எங்க அப்பாவும் எங்க அண்ணன் இருந்தாரு, அந்த தைரியத்துல நான் பேசிட்டேன்.
இருந்தா இது
ஆனா இந்த மாதிரி நடக்கும்னு சத்தியமா தெரியாதுடா.
ஏய், இந்த அரண்மனைக்கு எப்படிலாம் நாயா உழைச்சாரு, மாடா தேஞ்சாரு, அவரை போய் இட்டக்கால் செருப்பு. ஏய், 500 ரூபாய் செருப்பு வாசல் வெளி விடுவேன். என்ன ஆணவடி உனக்கு?
எவ்வளவு ஆணவம் இருக்கு உனக்கு.
என்ன ஆணவம்?
டேய், தெரியாம பேசிட்டேன், விட்டுறடா, நான் போறேன்.
ஏய், என்ன தெரியாத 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 ஒரு முத்த குத்துட்டு போயாடி நீ.
முத்தமா நானா உனக்கா?
என்ன? ஆமா.
மூ தகுதி என்ன, என் தகுதி என்ன?
டேய்
ஏண்டா என் பேக்ரவுண்ட் என்ன, உன் பேக்ரவுண்ட் என்ன?
அங்க
கேட்டுக்கடா
தோடப்ப கட்டி
பேக்கே இல்ல,
கேட்டுக்கடாங்க.
பேக்னா
அங்க பேக்கே இல்ல. அப்ப நாங்க ரவுண்ட் வேற இருக்குதாங்க.
அதுல வேற ரவுண்டு வேற.
டேய், பேக்னா நான் இந்த பேக் சொல்லல, என்னுடைய பேக் அந்த பேக் இல்லடா, என்னுடைய பேக்ரவுண்ட்.
ஓ, உள்ள வச்சுக்கிற அந்த பேக்கா? ஆ,
இத பாருங்க, என்னால கொடுக்க முடியாது.
கொடுக்க
உனக்கு எனக்கு ஏணி வச்சா கூட எட்டாது.
ஏணி போட்டுக்கலாம்,
என்ன?
காண்பது பகல் கனவு, ஒரு பொழுது நடக்காது. மூடிங்க உள்ள போடா.
நடக்காது.
ஆமாண்டா. ஏண்டா அந்த ஆளுக்கு மூஞ்ச பாத்தியா? நல்லா மூணு கூட்டோட ஒன்னா சேர்ந்த மாதிரி இருக்குது மூஞ்சி. என்ன வந்து முத்தம் கேக்குறான், தக்க மாட்டா.
டேய் யாரியவா, 3 கூட்டுரோடு ஒட்டா சேர்ந்தா தான் சீக்கிரம் பஸ் ஏறி போக முடியும்.
சத்தியமா அந்த ஆளை பார்த்தா எனக்கு பயமா இருக்குதுடா.
ஏன் கேட்டுக்கடா காத்தியா.
இந்த பூனை பிடிக்கிற மாதிரியே இருக்கிறான் பாக்குறதுக்கு.
உருவம் தான் பெருசு, மனசு ஃபுல்லா பிஞ்சு மனசு.
ஆ ஐயோ பயமா இருக்குதே.
சொல்றது கேளு, அவரை கட்டிக்கோ. அவரை கட்டிக்கன்னா உனக்கு மாவு குறை கிடையாது.
டேய் என்னடா என்ன உடுக்க போடா. மாவு மாவு நிக்குது.
இங்க பாருங்க, தன்னை தனி ஒரு பெண்ணை பார்த்தா தாயாகவும் தங்கியாகவும் நினைக்க வேண்டும்.
தமிழரசி
இப்படி தாரமா நினைக்க கூடாதுன்னு விட்டுருங்க, நான் போறேன்.
எல்லாரும் இதாம சொல்றாங்க.
எல்லாரும் அக்கா தங்கச்சி நினைச்ச எனக்கு வரதே அப்படியே.
உனக்கு எவ்வளோ பிறந்திருப்பாடா, சத்தியமான தூக்கு போட்டு செத்துருவான்.
ஏன் அந்த பொண்ணு நீ தானே கட்டு போதே?
அந்த மாதிரி நான் போட்டுனா நீ எத்தனை முறை கேட்டாலும் கொடுக்க முடியாது, போடா.
முத்த கொடுக்க முடியுமா முடியாதா? விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்கா மாவ வந்து நின்னா முன்னாடி எப்போதுமே காதல் ஒரு மண்ணாடி அது உனக்கு நாம காத்து கிடாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சலே, நான் வந்தே பாரு மஞ்சளே, நாங்க ரெண்டு பேரும் வீட்டிலே. காலங்காத்தால அவ வீட்டு முன்னாலே காலையில் எழுந்து கோலம் போடுகையில் காதல கண்டுபிடிக்க நானு எழுந்துட்டா எழுந்து பார்க்கையில் ஜன்னல திறந்தனா பொழுது குமரியில் ஜன்னல பார்த்தனா அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்தேன். கண்ணு கண்ணு முட்டி கிச்சு காதல் வந்து
டாவு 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 டாப் டாவு டாய் டா.
சென்னை மாநகரிலே சவுத் ரோட்டிலே கலிக்காத வெள்ளையடி கலப்பதாக இருந்த பகவான் கடையிலே கட்டிங் கடை இருந்த கண்ணில அளவிருந்து சாத்தம் தேவி கேட்டவில்லை காதல் பத்தி அவர் என்ன பார்த்தா நான் உன்னை பார்த்து கண்ணு கண்ணு முட்டிக்கிட்டு காதல் வந்து
ஓய் போடு போடு.
அது தமிழரசி முதல்ல கடைசிவா கேட்கிறேன், கட்டெடுத்து முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா சொல்லு.
இதை பாருடா, நீ எத்தனை முறை கேட்டாலும் சரி, நீ என்னதான் ஆடினாலும் பாடினாலும் நீ கேட்டதை கொடுக்க முடியாது.
கொடுக்க ஏய்
சத்தியமா சொல்றேன். என் நாடு மேலே உயிர் பணம் பத்தி கவலைப்பட மாட்டேன். ஆனா நீ கேட்டதை கொடுக்க முடியாது. போட்டா உள்ள
யார் யாவா நீ செத்தால உன் பத்து மேல ஏதாவது ஆசை தீர்த்துக்க. என்ன சொல்ற?
அது நான் செத்ததுக்கு அப்புறம் நான் பாக்குற போட்டா கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதா? காட்டு விட்டு கண்ணாடி, காட்டு விட்டு கண்ணாடி, கட்டுக்கு முன்னாடி மாட்டு கண்ணாடி.
வேண்டாம் இந்த பிடிவாதம், ஏனோ இந்த விபரீதம், வேண்டாம் போய்விடு படுபாவி போய்விடு. வேண்டாம் இந்த பிடிவாதம், ஏனோ இந்த விபரீதம், வேண்டாம் போய்விடு படுபாவி போய்விடு. பாஞ்சாலி சாபத்தால் அழைத்தவர்கள் பலருண்டு, பாஞ்சாலி சாபத்தால் அழைத்தவர்கள் பலருண்டு. வேண்டாம் போய்விடு படுபாவி போய்விடு, வேண்டாம் போய்விடு படுபாவி போய்விடு. காலில் விழுந்து ஆடுது போய்விடும். நாதா பாடும் மணியோசை எங்கும் உந்தன் அருள் ஓசை, தேவா ஓடிவா தேவா ஓடிவா.
எங்க எங்க நீ வருவா?
மாதா கோவில் மணியோசை எங்கும் உந்தன் அருளோசை தேவா ஓடிவா என் தேவா ஓடிவா பாஞ்சாலி சாபத்தால் அழிந்தவர்கள் பலர் உண்டு. பாஞ்சாலி சாபத்தால் அழிந்தவர்கள் பலர் உண்டு. வேண்டாம் போய்விடு படுபாவி போய்விடு, வேண்டாம் போய்விடு படுபாவி போய்விடு. கற்பை காக்க வேண்டுகிறேன் ஐயா, காலில் விழுந்து ஆடுகிறேன் ஓய்விடும் ஐயா.
ஏய், அது தமிழரசி. எத்தனை முறை தான் சாட்டை கொண்டு வந்தால கட்டி அடைத்த முத்தம் கொடுக்க முடியாது என்ற இனி வார்த்தைக்கு இடமே கிடையாது. மொத்த பலாத்காரம் தான் நீ.
ஐயோ.
ஏய்.